We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and Happy New Year.
உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சாண்டா கிளாஸ், பசங்களுக்கெல்லாம் gift எதுவுமே இல்லையா?
சின்ன சின்ன பசங்களுக்கு gift இல்லாமையா? இதோ உங்க வீடு தேடி நாங்க வந்துகிட்டே இருக்கோம்.
பாத்தீங்களா சாண்டா கிளாஸ் எவ்வளோ gift வச்சிருக்காரு. எல்லாமே குட்டி குட்டி பசங்களுக்கு தான். இன்னைக்கு நாங்க உங்க ஏரியாவுக்கு கேரல் ரவுண்ட் வர போறோம். அம்மா சௌமி சீக்கிரம் வாங்க, கேரல் ரவுண்ட் வந்துட்டாங்க. நல்ல வேளை வந்துட்டாங்க நம்ம ஏரியாவுக்கு. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்டலாம் நேத்தே வந்துட்டு போயிட்டாங்களாம். ஆமாடி, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கும் நேத்தே வந்துட்டு போயிட்டாங்களாம். நான் நம்ம ஏரியாவுக்கு எங்க வர போறாங்கன்னு நினைச்சேன், ஒரு வழியா வந்துட்டாங்க. அம்மா சீக்கிரம் வாங்க, கேரல் ரவுண்டுக்கு வந்துட்டாங்களா? சரி சரி. அம்மா அங்க பாத்தீங்களா சாண்டா கிளாஸ்? அம்மா இந்த தடவை மூணு சாண்டா கிளாஸ் வராங்கம்மா. ஆமா மூணு சாண்டா கிளாஸ். அம்மா நம்ம வீட்ல ஒரே ஒரு ஸ்டார் மட்டும்தான் மாட்டியிருக்கோம். சீரியல் லைட்லாம் மாட்டியிருந்தா எவ்வளவு சூப்பரா வந்திருக்கும் தெரியுமா? டி, இதுல எப்படிடி மாட்ட முடியும் இந்த வீட்ல சொல்லு? இல்லம்மா என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லலாம் மாட்டியிருந்தாங்க, சூப்பரா இருந்துச்சு. ஏய், விடு சுசி, அடுத்த தடவை மாட்டிடலாம். சரி சரி. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and Happy New Year.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்கம்மா சாக்லேட் வாங்கிக்கோங்க.
உங்களுக்குலாம் gift இல்லையா சாண்டா கிளாஸ்?
இல்ல, உங்களுக்குலாம் சாக்லேட் தான், இந்தா வாங்கிக்கோங்க.
ம், நமக்கு எப்பவும் வட்ட வட்ட சாக்லேட் மட்டும்தான். ம், gift கிடைக்காது. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and Happy New Year. ம், எப்பயும் போல நமக்கு குச்சி மிட்டாய் தான். இந்தாடி உனக்கு ஒண்ணு. ஆ குடு குடு. சரி வாங்க, வெளியில ரொம்ப நேரம் உட்காராதீங்க, பனி பெய்யுற மாதிரி இருக்கு பாரு, ரொம்ப குளிருது. வா உள்ள போலாம். அம்மா வீட்டுக்குள்ளேயே ரொம்ப குளிருதுமா. சரி வாங்க, சீக்கிரமா சாப்பிட்டு தூங்கலாம். இங்க வந்துட்டு நேரா ஹவுஸ் ஓனர் அம்மா வீட்டுக்கு போறாங்க. ம் சரி, கொஞ்ச நேரம் வெளியில உட்காந்து பார்க்கலாம். We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and Happy New Year.
அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்க சாக்லேட் வாங்கிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் நைட்டு சாப்பாடு எங்க வீட்ல தான்.
ரொம்ப நன்றிங்க. நாங்க கேரள் முடிச்சிட்டு வந்து உங்க வீட்ல வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ சரி சரி.
Jingle bell, jingle bell, jingle on the way.
ஐய் கிறிஸ்மஸ் தாத்தா எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு. கொடுங்க கொடுங்க, பெரிய கிஃப்டா கொடுங்க.
அம்மா எல்லாருக்கும் சாக்லேட் தான், நாங்க வாங்கிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. இப்போ சாண்டா கிளாஸ் வந்தாங்கல்ல, சவுண்ட் கேட்டுச்சு. எங்க அவங்கள? இப்ப நம்ம வந்துட்டு கிளம்புறாங்க. எங்க வீட்டுக்கு வரல, நாளைக்கு வருவாங்களோ என்னமோ. ஓ அப்படியா, சரி சரி. நான் இங்க வந்துட்டு எங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைச்சேன்.
ஏ சாரோ, நாளைக்கு தான் உங்க வீட்டுக்கு வருவாங்க. மணி எத்தனை? எட்டரை ஆயிடுச்சுல, டைம் முடிஞ்சிருக்கும், அதனால வீட்டுக்கு கிளம்பியிருப்பாங்க.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நான் கிளம்புறேன். சரி, உனக்கு எதுவும் gift கொடுத்தாங்களா என்ன?
கிஃப்டா? யாருக்கும் gift எல்லாம் கிடையாது, குச்சி மிட்டாய் தான். இந்தா வேணுமா? இதுக்காண்டி தான் உங்க வீட்டுக்கு வரலையான்னு கேட்டுட்டு இருக்கியாங்க. அந்த குச்சி மிட்டாயை நானே தரேன், இந்தா வச்சுக்கோ.
எனக்கு ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வருவாங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். அத்தியாடி எவ்வளோ பெரிய பிள்ளை ஆயிட்டா, இன்னும் கல்யாணம் முடியல. அவ என்னன்னா இன்னமும் குச்சி மிட்டாய்க்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா. காலகாலத்தில் கல்யாணத்தை முடிக்கணும். குட்டி உன்னையும் சேர்த்தான் சொல்கிறேன்.
சும்மா இருமா, எப்போ பார்த்தாலும் அதே சொல்லிக்கிட்டே இருக்க.
டி நான் சொல்கிறது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறது கரெக்டுன்னு உனக்கு பின்னாடி தான் புரியும்.
சரிம்மா உள்ள போங்க, வெளியில பாருங்க பனி பெய்யுது, உள்ள போவோம். கார்த்திக் சார் வீட்டுக்கு கேரள் ரவுண்டு வந்துட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே, போய் பாப்போமா. வேண்டாம் வேண்டாம், இப்போ போனோம்னா அவ்வளோதான், அம்மா ஒரேடியா போயிருன்னு சொல்லி அதை விரட்டி விட்டுருவாங்க. காலையில போய் கேட்போம்.
சௌமியா. ஆ சொல்லுங்க சூர்யா. ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ஆ கேளுங்க. அந்த பையங்க மறுபடியும் உங்க பின்னாடி வந்தாங்களா என்ன? இல்லை சூர்யா வரல. ஆமா அவங்க யாரு? எங்கள் காலேஜ் சீனியர்ஸ் தான். எங்கள் மேம்கிட்ட போய் சொல்லணும் முதல்ல. சரி சரி, திரும்ப ஏதாச்சும் வம்பு பண்ணாங்கன்னா சொல்லுங்க சரியா? ஆ சரி சூர்யா, அன்னைக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Surya. ஆ பரவாயில்ல இருக்கட்டும் சௌமி, நமக்குள்ளே இருக்கு thanks. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் தானே வாடகைக்கு இருக்கீங்க, அதனால தான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா, சரி சரி. ஆ சரி சூர்யா, நான் கிளம்புறேன். ஐயோ போறாளே, ஃபோன் நம்பர் வர கேட்கணும்னு நினச்சேனே, இப்போ எப்படி கேட்கலாம்? சூர்யா உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்களேன், நோட் பண்ணிக்கிறேன். அது ஒன்றும் இல்லை, திரும்ப அந்த பையன் வந்தான்னா யாருக்காச்சும் கால் பண்ணணும், அதான் உங்களுக்கு கால் பண்ணால் கொஞ்சம் சேஃபாக இருக்குமே, அதனால தான் உங்கள் நம்பர் கேட்டேன். நீங்கள் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. சே சே நான் அப்பெல்லாம் நினைக்க மாட்டேன். ஆ நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆ சரி சூர்யா, ரொம்ப ரொம்ப thanks. திரும்ப ஏதாச்சும் அவங்க வம்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் கால் பண்ணுவேன். ஆ கண்டிப்பாக கூப்பிடுங்க, ஃபோன் பண்ண அடுத்த செகண்டே வந்து நின்றுவேன். சரி சூர்யா, நான் கிளம்புறேன், பாய். இது என் நம்பர் கொடுத்துட்டேன்ல, ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா உங்கள் நம்பரை நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓ அப்படியா, சரி, என் நம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கேன், சேவ் பண்ணிக்கோங்க. ஆ சரி சரி. ஓ இந்த நம்பர் தானா, சரி சரி, நான் சேவ் பண்ணிக்கிறேன். சரி சூர்யா, என் ஃப்ரெண்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான், எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஆ சரி சரி, பார்த்து போங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம்னா எனக்கு கால் பண்ணுங்க. ஆ சரிங்க சூர்யா. நல்ல வேளை ஃபோன் நம்பர் எப்படா வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், அவங்களே கொடுத்துட்டாங்க. சரி இந்த நம்பர் தானா சேவ் பண்ணிக்கணும்.
சூர்யா நீ இங்கே தான் இருக்கியா? டேய் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்டா. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேன்.
அண்ணே என்னண்ணே இப்படி சொல்கிற? வந்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலையே, அதுக்குள்ளே மறுபடியும் ஃபாரினுக்கு போகிறேங்க, ஏனே என்னாச்சு?
இல்லைடா, என்னால் இனிமே இங்கே இருக்க முடியாது. அம்மா என்னன்னா ஒரு பக்கம் வீட்டில் ரொம்ப கோச்சிக்கிட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னன்னா என்னை தோட்டத்துக்கே வராதங்காங்க. எனக்கு வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, தோட்டத்துக்கு வரவும் பிடிக்கல. நான் இப்போ எங்கே தான் போக சொல்லு? நான் திரும்ப ஃபாரினுக்கு போக போகிறேன்டா.
என்னே அம்மாவும் அப்பாவும் புரிஞ்சிக்காம பண்ணிட்டு இருக்காங்க, விடு அவங்க கிட்ட நான் பேசுறேன்.
சூர்யா, அம்மாவும் அப்பாவும் என்னை ஸ்ரேயாவை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படிலாம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் கண்டிப்பாக ஃபாரினுக்கு போயிடுவேன்.
அண்ணே ஏனே இப்படிலாம் பண்ற? தயவு செஞ்சு ஃபாரினுக்குலாம் போகாத, எங்களோட இங்கேயே இரு.
நான் அப்படி நினச்சிட்டு தான் ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன். இப்போ என்னன்னா இங்கே இருக்கிறன்னு நினைக்கிறதே பெரிய தப்பு அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் என்னை பாடாப்படுத்துறாங்க. சூர்யா, தயவு செஞ்சு நீ ஒரு நல்ல வேலைக்கு போய் ஸ்ரேயாவை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ.
என்ன உனக்கு கல்யாணம் முடியாம நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன்? அதுவும் ஸ்ரேயாவெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா, நீ ஏன் ஸ்ரேயா வேண்டான்னு சொல்ற சொல்லு?
ஸ்ரேயாவே என்னோட ஒய்ஃபாக நினைக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆமாம், நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற? அதுக்கு முதல்ல காரணம் சொல்லு.
ஆ, நீ நினைச்சில அதே காரணம் தானே.
டே சூர்யா, பொய் சொல்லாத. நீ வேற யாரையோ லவ் பண்ற, அப்படிதானே?
என்னே ஆமாண்ணே, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட என் லவ்வை நான் இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
டே, யாரா அந்த பொண்ணு?
என்னே நான் மட்டும்தானே லவ் பண்ணுறேன். அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுதா பண்ணலையாங்கிறது எனக்கே தெரியாது. கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
டே, யாருன்னு சொன்னாதானடா நானும் உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
என்னே அதுக்கு நேரம் வரும். நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிறேன்.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? சரி, எப்படியோ லவ் பண்றாங்கிற விஷயத்த கறந்தாச்சு. அந்த பொண்ணு யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ம் சீக்கிரமா சூர்யாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்.